ஆண்டுகளுக்கு உச்சத்தை உறுதியாக்கும் அபூர்வம் ஒவ்வொரு ராசியினருக்கும் மூன்று நட்சத்திரங்கள் கடகராசிக்கு உங்களுடைய பாக்கியஸ்தானத்தில் உச்சம் பெறக்கூடிய சுக்கர பகவான் கடகராசி வினோதமான ராசி விசித்திரமான ராசி வாழ்ந்தவர் கோடி மறைந்தவர் கோடி மக்களின் மனதில் நின்றவர் யார் சுக்கர பகவானுடைய இன்னொரு பலவீனம் என்ன காமத்தை சரியான வயதில் இழப்பது வணக்கம் பக்ரதுண்ட மகாகாய சூரியகோடி சமப்பிரப அவிக்னம் குருமே தேவ சர்வ காரியேஷு சர்வதா தென்னாட்டுடைய சிவன்மையை போற்றி நாட்டவர்க்கும் இறைவா போற்றி அன்பர்களே நண்பர்களே இந்த புத்தம் புதிய காணொலியில் உங்கள் அத்துணை பேரையும் வரவேற்பதில் மிக்க மகிழ்ச்சி கொள்கிறேன் இனிங்க நம்ம போகிறது இருபது ஆண்டுகளுக்கு உச்சத்தை உறுதியாக்கும் அபூர்வம் கடகராசி ஒவ்வொரு ராசியினருக்கும் மூன்று நட்சத்திரங்கள் வரும் கடகராசிக்கு புனர்பூசம் பூசம் ஆயில்யம் புனர்பூசம் குரு பகவானுடைய நட்சத்திரம் பூசம் சனியுடைய நட்சத்திரம் ஆயில்யம் புதனுடைய நட்சத்திரம் பொதுவாக கடகராசியில் பிறந்தவர்களுக்கு கேது சுக்கிர சூரிய திசைகள் வருவது இயல்பு இதில் முக்கியமான திசையானது சுக்கிர திசை உங்களுடைய பாக்கியஸ்தானத்தில் உச்சம் பெறக்கூடிய சுக்கர பகவான் அவருடைய திசையில் கடகராசி அன்பர்களுடைய வாழ்க்கை புரட்டி போடப்படுகிறது புரட்டி போடப்படுகிறது அப்படின்னா தவறான வழியில் அல்ல சரியான வழியில் பெரிய உச்சத்தை தொடும் பாக்கியங்கள் ஒரு சாதாரண மனிதனாக இருக்கக்கூடியவர்கள் சகாப்தத்தை படைக்கக்கூடிய மாற்றங்கள் இந்த மாற்றங்கள் உங்களுக்குள்ளேருந்து ஆரம்பித்து வியாபித்து உங்களை சுற்றி இருக்கக்கூடிய ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான ஏன் கோடிக்கணக்கான மக்களிடையே உங்களுடைய சக்தியும் உங்களுடைய திறமையும் உங்களுடைய ஆற்றலையும் வெளிப்படுத்தி அவ்வளவு பேரை இன்ஸ்பயர் பண்ணக்கூடிய யோகங்கள் கோடிக்கணக்கான மக்களை கட்டி போடுகின்ற கவர்ச்சியான அமைப்புகள் காந்தமான அமைப்புகள் இதையெல்லாம் தரக்கூடியதுதான் கடகராசி என்பவர்களுக்கு கடகராசி வினோதமான ராசி விசித்திரமான ராசி பிறவியிலேயே தலைமை குண பண்பாடுகள் இதையெல்லாம் கொண்ட ஒரு ராசி ரெண்டரை வருஷம் அஷ்டம சனி தான் முடிய போகுது இன்னும் புயலோ ஓய்ந்த பாடில்லை இதற்கெல்லாம் விடை தருகின்ற வகையில் கடகராசி என்பர்களுக்கு மரணத்தை வெல்லும் மர்மம் இனிதான் வாழ்க்கை ஆரம்பம் கடகராசி என்பர்களுக்கு கடகராசி என்பர்களுக்கு மரணத்தை வெல்லும் மர்மம் இனிதான் உங்கள் வாழ்க்கை ஆரம்பம் இது சத்தியம் வாங்க வீடியோக்குள்ள போகலாம் இருபது ஆண்டுகளுக்கு உச்சத்தை உறுதியாக்கும் அபூர்வம் அப்படின்னா சுக்கர பகவான் தரக்கூடிய யோகங்கள் இருபது ஆண்டுகள் அந்த இருபது ஆண்டுகளுக்கு சுக்கரன் எதை செய்வார் என்னென்ன மாற்றங்களை கொண்டு வருவார் அப்படின்னு நமக்கு தெரியணும்னா அதுக்கு சுக்கரன் யாருன்னு தெரிஞ்சுக்கணும் சுக்கரன் யார் அப்படின்னா அதிர்ஷ்டம் அருமையான அனுபவங்கள் ஆடை அணிகலங்கள் பெரிய புகழ் அழியாத புகழ் சினிமா துறையில் பத்திரிகை துறையில் மீடியா துறையில் அழியாத பேர் இதையெல்லாம் கொடுக்கக்கூடிய சரித்திரத்தை படைக்கக்கூடிய இப்போ கண்ணதாசன் இருக்கார் கவியரசு அப்படின்னு சொன்னாலே நமக்கு கண்ணதாசன் ஞாபகம் வரும் அவர் எழுத்துக்கள் வாழ்ந்தவர் கோடி மறைந்தவர் கோடி மக்களின் மனதில் நின்றவர் யார் இந்த எழுத்துக்கள்லாம் இப்ப பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் அவர் எழுதின பாடல்கள் தந்தையிடம் நீ அறிவை வாங்கலாம் தாயிடம் அன்பை வாங்கலாம் இரண்டும் இருந்தால் பேரை வாங்கலாம் பேரை வாங்கினால் ஊரை வாங்கலாம் இன்னைக்கு பல பேர் ஊரை வாங்கிட்டாங்க இந்த பேரெல்லாம் இல்லாமையே அதை பற்றி நம்ம பேச வேண்டாம் இப்போ இந்த பகவான் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் அவருக்கு இன்ட்ரடக்ஷன் கொடுக்கணும் அப்படின்னா முழு சுப சுபகிரகமான பகவான் உங்கள் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய அத்தனை விதமான நல்ல விஷயங்களுக்கும் காரகத்துவம் பெறுகின்ற சுக்கரபகவான் வெளிச்சம் காமம் கிரியேஷன் அதாவது புதிய படைப்புகள் இன அபிவிருத்தி கல்யாணம் இதெல்லாம் சுக்கரன் இப்போ பகவானுடைய பலம் என்ன பலவீனம் என்ன பகவானுடைய முதல் பலம் திடீர் அதிர்ஷ்டம் மிகப்பெரிய ஆடம்பரங்கள் எத்தனையோ சம்பாதிச்சேன் எத்தனையோ வேலை பார்த்தேன் ஆனா அந்த வேலை பார்த்து சம்பாதிச்ச காசை அனுபவிக்கிற யோகம் வேணும் இல்லையா ஐயாயிரம் கோடி சொத்து இருந்து என்ன பிரயோஜனம் அஞ்சு ரூபாய்க்கு பால்கோவா சாப்பிட முடியுமா டாக்டர் சங்குகிற அந்த யோகம் சுக்கர பகவான் தரக்கூடிய யோகம் சரியான வயதில் சம்பாதிக்க வேண்டும் எண்பத்தைந்து வயதுக்கு மேலே சம்பாதிச்சு கோட் ஷூட்டு போட்டா என்ன போடலைனா சரியான வயதில் சம்பாதிக்க வேண்டும் சரியான வயதில் காதல் ஜெயிக்க வேண்டும் தொண்ணூறு வயசில் காதல் வர்றது உண்மைதான் பார்க்க நல்லா தான் இருக்கும் அனுபவிக்க முடியுமா முடியாது வெளியில் போய் சுற்றி நல்ல ஒரு மெமரிஸை கிரியேட் பண்ண முடியுமா கஷ்டம் ஆக சரியான நேரத்தில் சரியான விஷயங்களை அனுபவிக்க வேண்டும் சுக்கர பகவானுடைய பலம் என்ன ராஜ யோகங்கள் சுக்கர பகவானுடைய பலம் என்ன நகைகள் ஆடை அணிகலங்கள் சுக்கர பகவானுடைய யோகம் என்ன புகழ் சினிமா துறையில் உங்கள் முகம் எல்லாருக்கும் தெரியும் வெளில போனால் செல்பி எடுப்பாங்க சுக்கர பகவானுடைய யோகம் என்ன சொகுசாக இருக்கிறது பார்க்க அழகாக இருக்கிறது சுக்கர பகவானுடைய யோகம் என்ன இந்த வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அத்தனை சுகபோகங்களையும் அனுபவிக்க பாக்கியத்தை கொடுப்பது இப்போ சுக்கர பகவானுடைய பலவீனம் என்ன டிசீவ் பண்ணுறதுன்னு சொல்லுவோம் நம்ப வச்சு உள்ள இழுத்து அடிக்கிறது சுக்கர பகவானுடைய இன்னொரு பலவீனம் என்ன வரவுக்கு மீறிய செலவு சுக்கர பகவானுடைய இன்னொரு பலவீனம் என்ன காமத்தை சரியான வயதில் இழப்பது அதுவும் அவர்தான் சுக்கர பகவானுடைய இன்னொரு பலவீனம் என்ன திருமணத்தை தடுப்பது அல்லது திருமண வாழ்க்கையில் முறிவை ஏற்படுத்துவது திருமணமே ஆகாமல் இருப்பது நம்மக்கிட்ட கூட ஒருத்தர் கன்சல்டேஷன் வந்தார் சார் எனக்கு நாற்பத்தி ஆறு வயசாகுது இன்னும் கல்யாணமே நடக்கலையே சார் அப்படின்னாரு எப்படியாவது பார்த்து சொல்லுங்கள் கல்யாணம் நடக்குமான்னு அவன் சொன்னது வந்து கல்யாணம் நாற்பத்தாறு வயசாகி நடக்கலையா நல்ல விஷயம் தானே சார் அப்படின்னும் ஆக திருமணத்திற்கு உள்ளே இருக்கக்கூடியவங்க அதுக்கு வெளியே வரணும்னு நினைக்கிறாங்க திருமணத்திற்கு வெளியே இருக்கக்கூடியவங்க உள்ளே போகணுன்னு நினைக்கிறாங்க ஸோ இதை தான் வந்து நம்ம சொல்கிறோம் அது ஒரு லைட்டர் நோட்டில்